உதகை அருகே காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்திலிருந்து கியார் பாக்ஸ் உள்ளிட்ட பெரும்பாலான உதிரி பாகங்கள் திருடு போயுள்ளதாக அதன் உரிமையாளர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் கோக்கால் பகுதியைச் சேர்ந்த நாகராஜ் என்பவர் கடந்த 2020ஆம் ஆண்டு கள்ளச்சாராய ஊரல் எடுத்து சென்றதாக கூறி புதுமந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ததுடன் அவரது வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். இந்த வாகனம் காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு நாகராஜ் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் வாகனமும் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது வாகனத்தில் பல பாகங்கள் இல்லாமல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து அவர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். திருவாரூர் நகராட்சியுடன் தங்களது கிராமங்களை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான கிராம மக்கள் ஒருநாள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுற்றுப்புற கிராமங்களை இணைத்து திருவாரூர் தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இந்நிலையில் நகராட்சியுடன் தங்களது கிராமங்களை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியரிடம் சுமார் 3000 மனுக்கள் அளித்த பெருந்தரக்குடி கிராம மக்கள் ஒருநாள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.